வணக்கம்டா மாப்பிள்ளைகளா. இன்னைக்கு நடந்த விஷயம் பூராமே உங்களுக்கு சந்தோஷமான விஷயம். மாமா பத்தியா காலையிலே தலைக்கு ஊற்றிட்டு உக்காந்துருக்கேன். உடனே தலைக்கு ஊற்றிட்டோன்னு நீ ஒரு பார்க்காத. நான் சீயக்காய் போட்
போடே தான் தலைக்கு மூணு நாள் கழிச்சுன்னா நீ எதுக்கு தலைக்கு தலை குளிச்சேன்னு சொல்லு.
இது அந்த தலைக்கு ஊற்றுறது இல்லைப்பா, தலை குளித்தேன். அதாவது சீயக்காய் போட்டு மீரா சீயக்காய் வாங்கி தலைக்கு குளிச்சிருக்கேன். அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்க முடியுங்கிறத சொல்ல வந்தேன். உடனே வராத, அப்படியே வேகமாக தலைக்கு ஊற்றிட்டேன்னு சொல்லி சொல்லாத. நீ என்ன மூணு நாள் பீரியடான்னு கேட்டுறாத மெண்டலு. நான் என்ன சொல்கிறேன்னா,
நீ முப்பது நாள் ஆனாலும் இங்க ஒண்ணும் நடக்க போறது உட்காரு. இதை பீரியட் பீரியட்
இவளை பாருங்கடா டேய், இவளை பாருங்கடா. ஆ இது என்ன அது இது?
காட்டுற
ஆ பேசியலை அவன் கடையில் போய் பியூட்டி பார்லரை போய் போட்டு பா கேள்விப்பட்டிருக்கோம்.
பேசு.
நீயா எதையாவது நாலஞ்சா கலக்கி இது என்னென்னத்தை பூசியிருக்க மண்டையில்?
நான் ஒண்ணு கேக்குறேன், பார்லருக்கு போனா ஐயாயிரம் ரூபாய் செலவு.
சரி,
நான் வெறும் ஒரு ரூபா தக்காளியோட பேசியல் போட்டு உட்காந்துருக்கேன்.
தக்காளியை மாத்திரம் பூசுனா சிவப்பு கலராவில் இருக்கும், இது என்ன மஞ்சளாக இருக்குது? பேசாமல் தெங்காக்கம்மாவில் போய் அந்த மருத்துவ உருண்டையை எடுத்துட்டியா?
முழுதானி பெட்டி முழுதா அதெல்லாம் காலையில போயிட்டு முழுதானி மெட்டியும் தக்காளி பேஸ்டும் போட்டு அப்படியே வச்சிருக்கேன். இப்ப குளிச்சுட்டு வந்தானே பாரு எப்படி இருக்கேன்னு. இயற்கையான பேசியல். நான் என்ன நான் மத்தவங்க மாதிரிலாம் பார்லர்லாம் போக தெரியாது.
சரி, நீ காலையில் இவ்வளோ கனவு கண்டியே, ஏதாவது உருப்படியாக ஒன்று நடந்திருக்க?
நான் குற்றாலம் போயே தீருவேன். நான் பிரைன் ஃபால்ஸ்லனா குளிக்க போறேன்.
டேய் இங்கே இருங்கடா டேய், உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்திங்க. அதாவது அம்மணி வந்து குற்றாலம் போகிறதுக்கு எல்லாம் ரெடி ஆகுறாங்க. காலையிலே எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிட்டாங்க. சரி, அதுக்கு முன்னால் இன்னொன்று நான் சொல்லிக்கிறேன், அதை மொதல் கேட்டுங்க. இது என்ன மாமாவுக்கு என்ன தொண்டையில் தண்டியில் போட்டு பேண்டேஜை போட்டு ஒட்டியிருக்காருன்னு சொல்லி பார்க்காதீங்க.
ஆமா, பேச தின்னுட்டு கொட்டை குடிக்குது, வேற ஒண்ணும் இல்லை.
இல்லைடா, காலையில் சேவிங் பண்ணுறேன்னு சொல்லி மிஷினை போட்டு இப்படி இழுத்தேன்.
ம் ம்
அது என்ன இப்போ இது கடவுள் மேலே ஆணையா, எங்கள் அம்மா மேலே சத்தியமாக, குரான் மேலே ஆணையா உண்மை. கழுத்தில் இந்த இடத்துல கிழிச்சு விட்டுருச்சு. அதனால் அவசரத்துக்கு பேண்டேஜ் எடுத்து இந்த இடத்துல ஒட்டிட்டேன். இப்போ சந்தோஷமா உங்களுக்கு? உங்கள் வாயில் மூக்கில் பஞ்ச நீ வைடி மெண்டலு.
மூக்குல ரெண்டு பஞ்ச வைங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி அடிபட்டது
சொந்தக்காரங்க சொல்லி அனுப்புவா.
பேசாமல் இருப்பா, நானே நொந்து போய் கிடக்குறேன். வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சாத. நான் வீடியோன்னு சொன்னேன்ல, என்னன்னு யாராவது கேட்குறீங்களா? அதாவது காலையிலேயே மாப்பிள்ளை ஒருத்தர் வீடியோ அனுப்பிட்டார். என்ன
உங்க அத்தம்மா நம்பரை கொடுங்க, அந்த பிள்ளை எல்லாருக்கும் சொல்லிடுவோம்.
என்னது?
மாமனுக்கு தொண்டையில அறுத்துருச்சாங்க.
நான் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கேன், சும்மா இரு. ஏய், உங்கள் வாயில் உளுந்து குற்றாலம் போகிறது கேள்விக்குறியாகி போச்சு. என்னன்னு கேட்குறீங்களா? இந்த நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, வாய்ப்புள்ள ராஜா குற்றாலம் அவங்க அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க பாரு. இப்போ நான் ஒரு வீடியோ போடுற வீடியோ பார்த்துட்டு இங்கே பாருங்கடா டேய், இங்கே பாருங்கடா, குற்றாலத்தில் தண்ணி வந்து ஓவராக விழுகுது, வெள்ளப்பெருக்கு, யாரையுமே குளிக்க விடலையாம். இந்த பாருங்க எவ்வளோ தண்ணி விழுகுது பாருங்க, ஆர்ச்சை தாண்டி விழுகுது, யாருக்குமே அலௌடு இல்லைன்ட்டாங்க. அந்த மெயின் பால்ஸ் மாத்திரம் இல்லை, இன்னும் பாருங்க, இது பழைய குற்றாலம். இங்கே பாருங்க, பழைய குற்றாலத்துலேயும் தண்ணி பயங்கரமாக விழுகுது, யாரையுமே குளிக்க விடலையாம். பார்த்தீங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, அடுத்து இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஐந்தருவியா. இங்கே பாருங்க, இது சுத்தமாக ஒன்றுமே தெரியலை. ஐந்தருவிலையும் பாருங்க, பயங்கரமாக தண்ணி விழுகுது, யாரையுமே குளிக்க விடலைப்பா. யாரும் இங்கேருந்து குற்றாலத்துக்கு போயிடாதீங்க. இங்கே பாருங்க, அஞ்சு அருவியிலையும் பொத்துக்கிட்டு விழுகுது, பீறிக்கிட்டு. தெரியுதா? நான் எதுக்கு சொல்ல வர்றேன்னா, பூரா உங்கள் சதி. உங்கள் வாயில் விழுந்து நாங்கள் குற்றாலம் போவா. இவளும் காலையிலேயே வாங்க போவோம், நான் பேசியல் பண்ணுறேன், காரை போய் வாட்டர் சர்வீஸ் விடுங்க, பப்புவையும் கூட்டிகிட்டே போவோம், அங்கே காட்டேஜ் பாருங்க, ரூமை பிடிங்க எல்லாம் சொல்லிட்டான். கடைசியில் பார்த்தா இப்போ காலையில் ஒரு நண்பர் என் மாப்பிள்ளை ஃபோனை போட்டு, இந்த பாருங்க மாமா இவ்வளோ அருவியில் தண்ணி விழுகுது, நீங்கள் போனாலும் அங்கே குளிக்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லி காலையிலே எங்களை வந்து மூட அவுட் ஆக்கிட்டார். என்னப்பா சொல்கிற, போனால் குளிக்க முடியாது, மழை இங்கேயே இவ்வளோ தண்ணி வந்தால் குண்டாரில் எவ்வளோ தண்ணி வரும் தெரியுமா?
மெதுவா காட்டுல நான் குளிச்சுதான் ஆகணும். அப்படியே மெதுவா டூர் போறான். மூணு நாளைக்கு சுத்திட்டு தான் வர்றான். குளிக்காட்டினா
ஏ குளிக்க முடியாதுப்பா, அங்கே போனால் நான் மலையில் வந்து எப்படி,
கேரளா போயிட்டு வருவோம், போட்டுக்குள்ள போவோம், போட் ஹவுஸ்ல போய் போட்டுக்குள்ளே சுத்தி பார்ப்போம்.
எதுக்கு குற்றாலம் போகிறதா இருந்தால் குற்றாலத்துக்கு தான் போகணும். சும்மா போட் ஹவுஸ் போகணும் அங்கே போகணும்னா ஆலப்புழா அது இன்னொரு நாள் போய்க்கிறலாம். சீசன் அப்போ சீசன் இங்கே தான் போகணும்.
எப்ப நாளைக்கெல்லாம் குளிக்க விட்டுருவாப்பா. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் ஓவரா இருக்குன்னு தர விட்டுருப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லைப்பா, பாறை உருண்டு உழுகுதான்ப்பா அந்த ஊரில்.
என் பாறை விடுறதுல அந்த கம்மா கம்மா அது வந்து வாய்க்காலுக்கு ஒரு நாள் உட்காந்து குளிச்சுட்டு வருவோம், காலம் வச்சுட்டு வருவோம்.
நான் சொல்கிறத கேளுங்க, சொன்னால் கேளு, பெரியாள் சொன்னால் பெ பெருமாள் சொன்ன மாதிரி கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கணும். அதாவதுங்க, அந்த பையன் என்ன சொன்னாப்புலன்னா, என் மாப்பிள்ளை தான் வயசில் சின்னவன் தான், ரெட் அலர்ட் போட்டிருக்காங்க மாமா கேரளாவுக்குள்ளே, இன்னும் ரெண்டு நாளைக்கு அங்கே கடுமையான மழை இருக்குதான், தேவையில்லாமல் இப்போ வந்தீங்கன்னா உள்ளே வந்து குளிக்கிறோம், குளிக்க விட மாட்டாங்க. சப்போஸு தண்ணி கொஞ்சம் குறைஞ்சு குளிக்க அனுமதி அளித்தாலுமே திடீர்னு பாறைகள் உருண்டு வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பாம்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது அனகொண்டா வந்து உன்னை முழுங்கிட்டா என்ன பண்ணுவ?
உன்னைய முழுக்கத்தான் ஈஸியா இருக்கும், என்னையெல்லாம் முழுக்காது.
நான் சொல்கிறத புரிஞ்சுக்கிறணும். நான் சொன்னால் கேட்டால் நல்லது.
ஆமாடா,
ஒரே புடிவாதம், தான் பிடிச்ச முசலுக்கு மூணு காலுன்னு சொல்லி நீ இருக்கக்கூடாதுப்பா.
நீ வர்றியா வட்டியா?
நான் சொல்கிற அதை புரிஞ்சுக்கப்பா.
அதெல்லாம் முடியாது, நான் கிளம்புறேன்.
இந்த எப்போ வேணாலும் போகலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது. இப்போ போய் ஏதாவது ஒன்றுனா இவங்க ஏற்கனவே நம்மளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்காங்க. போகிற வழியிலே புளிய மரத்தில் மோதும்பாங்க, லாரி கடியில் பார்க் பண்ணும்பாங்க. இப்போ கடைசியாக வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, குற்றாலத்தில் பாறை விழுந்து அவன் மண்டையில் விழுகணும். மாமா நீயாவது நல்லவன், நீ தப்பிச்சுக்க, உனக்கு உன் குடும்பம் இருக்குது, இவளை மாத்திரம் அப்படியே பாறை பக்கம் விட்டுரு மாமா, மண்டையில் விழுந்து மண்டை பொழந்து ஏதாவது ஆகட்டும் சொல்லி அவங்க உன்னை சபிப்பாங்க. இது உனக்கு தேவையா? இந்த காலையிலே எனக்கு அறிகுறி காட்டிருச்சு, இது தேவையா?
நீங்க சௌகரியம்
ஆ ரத்தக்காவு காட்டுனாலே அலாட்டா இருக்கணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறணும், புரியுதா?
இன்னைக்கு தானே காட்டுச்சு, காலையில கிளம்பு.
இன்னைக்கு காட்டினா என்ன, நாளைக்கு நாளைக்கு வர்றதுக்கு இன்னைக்கே அறிகுறி காட்டுது. முத அதை நீ புரிஞ்சுக்கிறணும்.
உனக்கு கண்ணாடி போடாம எனக்கே கண்ணு தெரியாது. நீ பிளேட வச்சு கண்ணாடி போடாம சிரைச்சா அப்புறம் சிரைக்காது. ஆம்பளை தான் பிளேடு போட்டு சிரைக்க முடியும்.
தினம் தானே நான் சிரைக்கிறேன், தினம் தானே நான் க்ளீன் சேவ் பண்ணுறேன், ஜில்லட்டு போடுறேன்ல, அதே மிஷின் தானே.
ஆ ஆ
இன்னைக்கு மாத்திரம் ஏன் கிழிச்சு விடணும்?
ஓவரா அப்படியே அதுக்கு ஏற்கனவே அந்த கண்ணாடியில கண்ணு தெரியல, அதை போய் எதுக்கு பறக்க பறக்கன்னு இருக்கிற?
அது என்ன நடந்துச்சு நான் சொல்லவா?
ஆ
இந்த திலீப்பா போய் சவரை திறந்து குளிக்கிறேன்னு சொல்லி ஷாம்புவை போட்டு குளிச்சு அந்த கண்ணாடி பூரா வெறும் மங்களா போச்சு. நார்மலாக இருக்கும்போது எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு க்ளீனாக இருக்கும் கண்ணாடி.
இங்க வந்து வெளியே உட்காந்து சேவிங் பண்ண வேண்டியதுதானே இந்த கண்ணாடியில?
ஏப்பா அங்கே சோப்பை போட்டுட்டு இங்கே வந்து நான் சிரைக்க முடியுமா? உள்ளேயே வந்து சரி பரவாயில்ல மங்களாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி எடுத்தேன். கடைசியில் இந்த இடத்துல கிழிச்சு விட்டுருச்சு. இது எனக்கு தேவையா? இதுக்கெல்லாம் காரணம் அவன் தான். செஞ்சுட்டு இப்போ அவன் அவன் எதுக்கு போய் அப்படி சவரை போட்டு எல்லாருமே குனிஞ்சு அள்ளி குளிக்கிறோம்ல, இவன் இவனுக்கு மாத்திரம் என்ன, ஏன் குனிய மாட்டானா? ஏன் குனிஞ்சு குளிக்கிறது கூட வலிக்குதா? உன் பிள்ளைய நீ எவ்வளவு சோம்பேறியா வளர்க்குறங்கிறது இதுல இருந்தே நீ தெரிஞ்சுக்க. எங்க வீட்டில் யாரா இருந்தாலும் சரிங்க,
ஆமா, இவன் ரொம்ப துருசுறுப்பு. ப- பத்து நிமிஷம் கழுவி ஊத்திட்டு போய் அப்படியே கப்பையை போட்டு படுக்க போறேன்.
அதை எப்படிப்பா உன் பிள்ளைய சொன்னா மாத்திரம் உடனே அப்படியே திருப்பி விடுற இந்த பக்கம்?
ஏன் உனக்கு சொன்னா மட்டும் கோவம் வரலையா? அப்படிதான் எல்லாருக்கும் வரும்.
நான் என்ன சொல்றேன், நல்லது தானே சொல்றேன்.
நீ ஒண்ணுமே சொல்லாத, நான் சும்மா
குளிக்கிறவன் கப்புல அள்ளி வாளியில ஊற்றி அள்ளி அள்ளி குளிச்சாதான் அது குளிச்சா மாதிரி இருக்கும். சவரில் குளிச்சா அவங்க அவன் உடம்புல பார்த்தாங்க ஒரே கத்தால வாடங்க. வீட்டுக்குள்ள இந்த இந்த ரூம்ல தான் படுக்க போட்டுட்டு இவங்க கேம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. சின்னவன் மேல ஒரு வாடை கிடையாது. இந்த பெரியவன் அப்படியே உள்ள ரூமை திறந்தாலே போதும் கப்புன்னு கத்தால வாடை. நான் சொல்றேன் வாப்பா ஒரு ஸ்கின் டாக்டர்கிட்ட போவோம், இல்லைன்னா ஏதாவது பாருப்பானா பெர்ஃப்யூமு வாங்கி கொடுத்து அடிக்க மாட்டேங்கிறான். இந்த ரெக்ஸோனா டியோடரண்ட் இருக்கு பாருங்க, இந்த அக்கிலுக்கு போடுவாங்கல்ல, அதை கொடுத்தா அடிக்க மாட்டேங்கிறான். படுத்த இடத்தையே படுத்துக்கிட்டே கிடக்கிறேன், கைலி கட்டிக்கிட்டே கிடக்கிறேன். என்னன்னு பார்த்தா கவட்டை பூரா சொரிஞ்சுக்கிட்டே கிடக்கிறேன், காலை சொரியிறான். ஆக மொத்தத்தில் ஒரு சொரியா வந்துட்டான். இல்லை அவனுக்கு என்ன சொரியாஸ்தி தான் வ வரப்போகுது. எப்படிப்பா பிள்ளை விஷயத்துல இப்படி கவனமே இல்லாமல் இருக்க?
ஆஸ்பத்திரி போகணும். எனக்கு டாக்டர் எங்க இருக்கிறது தெரியும். நீ தான் கூட்டி போறேன் கூட்டி போறேன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்க.
ஆ டாக்டர் அன்னைக்கு இருக்கிறாருன்னு கூப்பிட்டே நீ என்ன வந்து கிழிச்சிட்டியா?
ஏன் ஏழு மணிக்கு போற டாக்டருக்கு ஆறரைக்கு கூப்பிட்டா எந்த யார் வருவாங்க? இருந்து சேராட்டால புடிச்சு வர வேணாமா?
எனக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இதனால எனக்கு தான் இப்போ இந்த தொண்டையில் பாதிப்பாகி போச்சு, தெரியுதா அது?
வேற எங்கேயும் பாதிப்பாங்க இல்ல?
ஆ வேற எங்கேயும் ஆகணுமா?
ஏன் இன்னும் ஒண்ணும் போடலையா?
சட்டி போட்டிருக்கேன்டி நாசமாக போனவளே, ஆளும் மண்டையும் பாரு. இது எதுக்குடா ஈ ஊடால வருது, கேமராவை மறைக்குது. சரி இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, முழுக்க முழுக்க உங்கள் வாயில் உளுந்து நான் கிளம்ப வேணான்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். இவ வந்து போவோன்னு அடம் பிடிக்கிறா. போனால் எனக்கு என்னமோ இவங்க சொல்கிற மாதிரி பாரகர உருண்டு வந்து இவன் மண்டையில் விழுந்துருமோங்கிற ஒரு பயம் வேற இருக்குது. அவன் மண்டையில் மாத்திரம் விழுந்தா பரவாயில்ல, கூட போகிற என் தலையிலே விழுந்துச்சுன்னு வைவேன் மொத்தத்துக்கு. அதுக்கப்புறம் வீடியோ போட முடியாது எதுவும். எப்பா நான் சொல்கிறேன்னு கோச்சுக்கிறாத, ஒரு வாரத்துக்காவது இந்த ப்ரோக்ராம் தள்ளி வைப்போம்.
யோ போய் அங்கிட்டு போல கிளம்புனா கிளம்பு, இல்ல நீ எந்திரிச்சு இடத்த கழுவுன்னு. நான் போய்க்கிறேன் உள்ள போயில கூட்டிட்டு.
குள்ளப்பையில கூப்பிட்டா எதுக்கு?
ஆமா
குமரேசனை கூப்பிட்டா? ஆகாத வேலை பார்க்காதப்பா, தேவையில்லாத வேலையில் ஈடுபடாத. நான் என்ன சொல்கிறேன், தேவையில்லாமல் இந்த சுமியோட சாபம்னு நினைக்கிறது.
ஆமா ஆமா எல்லாமே சாப்பிடுறேன். போ தள்ளாங்கிட்டு போல.
என்ன அது? இல்லை நான் கேட்குறது, நம்மளை ஒரு நாள் குற்றாலத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு குத்தியா கூட குற்றாலம் போகிறானே அப்படிங்கிற வைத்தறிச்சனால தான் இப்போ இவ்வளோ தூரம். ஏ ஈ போய் தொலாங்கிட்டு சும்மா கேமராவிலே வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கிற கருமம். ஏய் நீ எதுக்குப்பா லைட் ஆஃப் பண்ணுற?
கரண்ட் போயிருச்சா? ஐயய்யா, என்ன இப்பயும் அபசகுனமாக தான் இருக்குது. கரண்டும் போயிருச்சா? ரொம்ப நல்லதுடா. அது இப்போவே நான் சொல்கிறேன், குற்றாலம் போகிறது கடவுளுக்கே பொறுக்கலை, அபசகுணமாகவே இருக்குது. தொண்டையில் கிழிச்சிச்சு, ரத்த காவு காட்டுச்சு. இப்போ அடுத்து வந்து இப்போ கரண்டும் போயிருச்சு. இதில் நாங்கள் கிளம்பி போய் நாங்கள் என்ஜாய் பண்ணவா?
டெய்லி போற கரண்ட் பத்து மணிக்கு போயிட்டு வந்துரும்.
ஏய், ஞாயிற்றுக்கிழமை கரண்ட்டு இது வரைக்கும் போனதே கிடையாது, இன்னைக்கு தான் போயிருக்கு. அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது. நீ வ நீ வேணா போயிட்டு வாப்பா, எனக்கு நான் வரலப்பா. பிராமிஸாக சொல்கிறேன், நீ கூட போயிட்டு வா, என்னை ஆள விடு. ஏன்னா அங்கே உட்காந்துக்கிட்டு கருகுறாங்க. இப்போ அவங்க மாத்திரம் எல்லாம் போகிறாங்க, பிரியாணி திங்கிறாங்க. சுமியை தான் சொல்கிறேன், பிரியாணி திங்கிறா, போகிறா, வர்றா, ரூபா வச்சு கொடுக்குறா இருபதாயிரம் முப்பதாயிரம்னு. ஆனால் வந்து நான் ஒன்று கேட்குறேன், அந்த இருபதாயிரம் ரூபா வச்சு கொடுத்த காசுக்கு உன் மகனுக்கு ஒரு செல்ஃபோன் கடை வச்சு கொடுத்துருக்கலாம்ல. கோயம்புத்தூருக்கு என் கூட வந்தான்னா அந்த இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸு, அந்த செல்ஃபோனுடைய உதிரி பாகங்கள் வாங்கி விற்கிற கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கலாம்ல. நான் கூட என்கிட்ட கேட்டால் நான் ஒரு இருபதாயிரம் ரூபா தருவேன். என் தங்கச்சி மெர்சி ஒரு பத்தை கொடுக்கும், மன்னார்குடி பொண்ணு ஒரு பத்து, சிங்கப்பூர் முருகேசன் ஒரு அஞ்சு, இந்த பரலோகம் ஒரு பத்து, சங்கரநாராயணன் ஒரு அஞ்சு, மியா ஒரு பத்து, எல்லாம் போட்டு மொத்தமாக ஒரு கடையை ஓப்பன் பண்ணி கொடுத்துருப்போம்ல. எதுக்கு நீ இப்படி அகலக்கால் வைக்கிற சுமி? உன்னையே தான் கேட்குறேன், தேவையில்லாத வேலை தானே இது உனக்கு. இப்போ இந்த இருபதாயிரம் ரூபாய் நிறையா பேர் சொன்னாங்க, தனக்கு மிஞ்சி தான் தானம். முதல்ல உன்னைய காப்பாற்றிக்கிறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது. இதில் நீ வந்து ஆ எல்லார்ட்டையும் வாங்கி வாங்கி கொடுத்து நீ நல்ல பேர் வாங்குறியா? நான் கேட்குறேன், தேவையில்லாத வேலை. ரெண்டாவது, நாங்கள் ஊருக்கு போகிறத பற்றி நீ தான் கருகி இருக்க. அன்னைக்கு இந்த சாதனா விஷயத்துக்கு போனப்போ என் தாலி பாக்கியை நிலைக்கணும் அப்படின்னு சொல்லி நீ வேண்டுனேன்னு சொன்னால் நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி இப்பயும் நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வாங்க. இது வரைக்கும் நான் ஏப்பா ஒரு நாளாவது இவ நம்ம ஊருக்கு போகிறோம்னு சொன்னப்ப வாழ்த்தி அனுப்பியிருக்காளா? சொல்லாமனா அப்புறம் பப்புவை எங்கப்பா கொண்டு போய் விடுறது?
இப்ப மட்டும் அப்படியே பார்த்து பண்ண போறான். வா.
இப்போ நான் இதை கூட்டு போகிறேன்னு வைங்களேன், குளிக்கிறதுக்கு என்னால் போக முடியாது. நான் மாத்திரம் முன்னால் போ, நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்கப்பா, நான் வெயிட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லுவேன். இவ என்ன சொல்லுவா, எல்லாரும் ஒன்றா போவோம், அப்போ கார் யார் ஓட்டுறதும்பா. பப்புவை காரில் விட்டுட்டும் குளிக்க போக முடியாது, எனக்கு மனசு கேட்காது. அதுக்காகத்தான் பெருந்தன்மையாக நான் கேட்குறேன், எப்பா பப்புவை பார்த்துக்கப்பா சுமி, நாங்கள் ரெண்டு நாளில் வந்துடுவோம். இப்போ அடுத்து இருந்தா சரி இதுக்கு விட்டுரு, இதுக்கு கூட நாங்கள் கூட்டு போயிடுறோன்னே வச்சுக்கிருவோமே குற்றாலத்துக்கு. இப்போ கோயம்புத்தூருக்கு அடுத்து நாங்கள் வாய்தாவுக்கு போகணும், எப்படி போவோம்? பப்பை விட்டுட்டு போகிறதா இருந்தால் எப்படி விட்டுட்டு போகிறது? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அங்கே போனால் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும். இந்த வட்டம் நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு அப்படியே ஈசா யோகா மையத்துக்கு போயிட்டு, கரண்ட் வந்துருச்சா? ஈசா யோகா மையம்னு கரண்ட் வந்துருச்சு பார்த்தீங்களா? சிவன் இருக்கிறாரு, தெரியுதா? அப்ப எப்ப உண்மையிலே கடவுள் இருக்காருப்பா. இவ்வளவு நேரம் கரண்ட் வரல, ஈசா யோகா மையம்னு சொன்ன உடனே கரண்ட் வந்துருச்சு பத்தியா?
ரெண்டு வாரத்தை அடிச்சு விடு, என்னன்னு சும்மா சொல்லு, எதையாவது சொல்லு.
யோ என்னத்த
சார் ஒரு கே கே கூ கூன்னு ஏதாவது ஒன்று சொல்லு. ஆ சொல்லு, உன் கருத்து என்ன?
எப்ப நீ வர்றியா வரலையா?
வர்றேன்.
ஆ நீ பப்பா பத்திர வீட்டுல இரு, நாங்கெல்லாம் கிளம்புறோம் காரை எடுத்துக்கிட்டு.
பப்பு என்ன பண்ணுறது? அதுக்கு மாத்திரம் இப்போ கார் ஓட்டுறது யாரு?
குள்ளப்பையில வச்சு கூட்டி போறேன்.
சரி, பெட்ரோல் போடுறது யாரு? பாஸ்ட்ராக்கு பணம் கட்டுறது யாரு?
எல்லாம் நானே கடன் வாங்கி பாத்துக்கிறேன்.
சரி பரவாயில்ல, அப்போ எனக்கு நிம்மதி தான்.
உங்க ஏடிஎம் மட்டும் கொடுத்துருங்க.
எதுக்கு அந்த மூணு நாள் போய் எங்கள் வீட்டில் இருந்துக்கிறவா?
எதுக்கு
அப்பையும் பாரு சொல்லு, அப்போ உங்கள் வீடுங்கிற அங்கே
எது? ஐயோ நீ எப்ப போவேறதா நான் இருக்கேன். மூணு நாளா முடியல. சரி இடத்த காலி பண்ணேன்னு பார்த்தா நீ இடத்த காலி பண்ற மாதிரி எனக்கு தெரியல. உக்காந்துக்கிட்டு அப்படியே வீத வச்சுக்கிட்டே இருப்ப.
இல்லை. நான் கேட்குறேன், கந்திஷ்டி இருக்குது, கவனமாக இரு. ஏற்கனவே நம்ம மேலே எப்போ எப்போன்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் நம்ம கிளம்பி போனோம்னா பார்த்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
இந்த நெகத்தெல்லாம் எதுக்கு இப்படி வெட்டி வச்சிருக்க?
வழியில் ஏன் நெகை வெட்டினது ஒரு தப்பா?
இப்ப நீ என்னத்த அப்படியே களையா புடுங்க போறேன்னு இப்ப நீ நகை வெட்டி வச்சிருக்க.
ஏன்டா நெகை வெட்டுறது ஆரோக்கியமான விஷயம் தானடா. நெகத்தை ஏன் வெட்டுனேன்னு கேட்டா, வேற நெகை எனக்கு எதுக்குமே யூஸ் ஆகாதுப்பா, கடவுள் மேலே ஆணையா, தேவையில்லாமல்.
வேற எதுக்கு நகை யூஸ் ஆகும்? எனக்கே இருந்தா உடஞ்சு பிஞ்சு பூரா நகம் போச்சு.
அப்புறம் நீ நெகத்தை பார்த்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறிய, எதுக்கு? அதாவது அது அதுக்கு இருக்குது, அதை வச்சு யூஸ் பண்ணுங்க, ரைட்டா?
சரி
கண்ட கருமத்தையும் போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி ரைட்டு, இப்போ என்ன பப்புவை போய் விட்டுட்டு வரவா? போனால் இப்போ இங்கே ஒன்றும் இல்லை, அவளுக்கு ஏதாவது ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மீனோ கறியோ வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு, இந்த அரிசி வாங்கி வச்சுருக்கேன் பாரு, அந்த அஞ்சு கிலோ அவங்களுக்கு தான் கொடுத்துட்டு ஒப்படைச்சிட்டு வரவா? லஞ்சம் சொல்லு. ஏன்னா நம்மளுக்கு வந்து நீ நினைக்கிற மாதிரி இதை கூட்டு போனோம்னா உனக்கும் தொந்தரவு, மன உளைச்சல், பார்த்துக்க. நான் இப்போ போனேன்னு வை, ஏதாவது கொஞ்சம் தலை ஆட்டுக்கால் இல்லை கொஞ்சம் கறி செவரட்டி ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அப்படியே தாஜா பண்ணிட்டு வந்துடவா என்ன?
எனக்கெல்லாம் தெரியாது.
உன் வீம்புத்தனம் பிடிவாதத்தை இதில் காட்டாத.
நீ நீ போறது போகாதெல்லாம் எனக்கு தெரியாது. அது நீ ஆச்சு அப்புறம் சொல்லுவா ஐயா போய் என்னை போ போன்னு துரத்துறாம்ப, அப்புறம் போக மாட்டேங்கிறான், உன் சேர விட மாட்டேங்கிறாம்ப. உன் பேச்சுக்கெல்லாம் நான் ஆள் இல்லப்பா.
நான் போய் அங்கே போய் நான் குடும்பம் நடத்தவா போகிறேன்?
நீ குடும்பம் நடத்து இல்ல புள்ள.
குற்றாலத்துக்கு போகிறதுக்காக பப்புவை போய் விட போகிறேன், இதில் என்ன இருக்குது? நான் சரி நான் போயிட்டு சுமி கொண்டு வந்து பப்புவை விடுறேன், பார்த்துக்க தயவுசெய்து. இந்த ஒரு தடவை நாங்கள் போயிட்டு வந்துடுறோம். வந்ததுக்கப்புறம் நாங்கள் சினிமா ஷூட்டிங் விஷயமா போகிறோமோ இல்லை வந்து வேறு எதுவோ அதை பற்றி நீ கேட்கவே வேணாம். போன மணிக்கு திரும்பி வருவோம். அடுத்து வந்து கலடா சேனல் இன்டர்வியூக்கு நம்ம மூணு பேரும் தான் போகிறோம், சரியா? கூப்பிட்ருக்காங்க, வெயிட் பண்ணு, ரைட்டா? சொல்ல வேண்டிய விஷயம் இனிப்பான செய்தி தான். இதை இப்போ கடைசியாக சொல்கிறேன், நீ கோச்சுக்கிறாத. வந்தவொடனே உன்னைய கூட்டிகிட்டு கலடா சேனலுக்கு நான் போகிறதுக்கு தயார், ரைட்டாப்பா? நான் இப்போ வர்றேன், பப்புவை பத்திரமா பார்த்துக்க. ரெண்டு மூணு நாளில் திரும்பி வந்துடுவேன், ரைட்டா? Okay, bye.